ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபா நமக்கு செய்யக்கூடிய அற்புத அதிசயங்களை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைய அற்புதமும் வந்து புதிதாக பாபாவை வணங்கியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியை பாபா வந்து கொடுத்துருக்காரு. அதோட நம்ம பாசமாக அன்பாக என்ன கொடுத்தாலும் பாபா வந்து விரும்பி சாப்பிட்றாரு அப்படின்றத ஒரு அற்புதமான ஒரு பதிவோடு நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதோட நடராஜர் செய்த அற்புத லீலையும் நீங்கள் இந்த பதிவில் பார்க்க போறீங்க. இதெல்லாம் தான் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு சின்ன தகவல் மட்டுங்க. என்னடா எப்போ பாரு சின்ன தகவல் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. எதனா ஒரு கண்டினியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கே, என்ன பண்ணுறது? ஏன்னா நான் கமெண்ட்ஸில் பதில் சொன்னேன்னா எல்லாரும் போய் சென்றடையுதான்னு தெரியல. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். என்னென்னா, இப்போ நான் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அபிஷேகம் செய்யலான்னு முடிவு பண்ணோம். வருகின்ற சனிக்கிழமை அன்று இருபத்தி நான்காம் தேதி அன்று வந்து சஷ்டி இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சஷ்டி வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்குமா அப்படின்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை இருக்குதாங்க. ஆனாலும் சனிக்கிழமை பகல் ஒரு மணிக்கெல்லாம் வந்து சஷ்டியானது ஆரம்பிக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பதினொன்று மணியோட முடிந்திருந்து. இப்போ நம்ம வந்து சனிக்கிழமை அன்று தானே அபிஷேகம் செய்ய போகிறோம். அப்போ சனிக்கிழமை மாலை நமக்கு சஷ்டி நிறைஞ்சிருக்கு. சனிக்கிழமை மாலையே வந்து முருகப்பெருமானுக்கு நம்ம அபிஷேகம் செய்திடலாம். இந்த தகவலை தான் உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்று ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு நம்ம எல்லாருக்கும் என்ன கொடுக்குறாரு என் சத்குரு அப்படின்னு பார்க்கலாமா? ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம். சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் சாய் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். முப்பத்தி ஒன்றாம் அத்தியாயம், பக்கம் வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. கீழே இருக்கிற லைன் படித்து சொல்கிறேங்க.
செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. அதுபோல் இவ்வுடலும் அழியக்கூடியது, மரணத்திற்கு உட்பட்டது. இதை நீ நன்குணர்ந்து இம்மை மறுமைப் பொருட்களின் மீதுள்ள பற்றை முழுவதுமாக விட்டுவிடு. உனது கடமையைச் செய். யார் ஒருவர் இவ்வாறாகச் செய்து அரியின் பாதங்களில் சரணடைகின்றானோ அவனை அவனைச் சூழ்ந்து நிற்கும் அனைத்து தொல்லைகளில் இருந்தும் விடுபட்டு இறுதியில் பேரானந்தப் பெருநிலையை எய்துகிறான். யார் ஒருவன் அன்புடனும் பக்தியுடனும் ஹரியை தியானிக்கிறாரோ அந்த பரமாத்மாவும் ஓடிச் சென்று அவனுக்கு உதவி செய்கிறார்.
ஹரி.
சாய் ரொம்ப கரெக்டாக சொல்லியிருக்காரு. செல்வம், சுபிக்ஷம், அதோட இந்த உடலுமே பார்த்தீங்கன்னா அழியக்கூடியது தான். இருக்கின்ற காலம் வரைக்கும் சதா கடவுளின் நாமத்தை மட்டுமே ஜபித்து, அதுவும் உங்கள் கூட இருக்கக்கூடிய எல்லாரிடத்துலையும் அன்பாக இருந்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். முடிந்தவரை எல்லாருக்கிட்டையும் உங்களுடைய அன்பை மட்டுமே பகிருங்க. அதோட கடவுளின் நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது நமக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது கடவுளே ஓடி நமக்கு வந்து உதவி செய்வார் அப்படின்றதான் வந்து பாபா சொல்கிறாரு. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே அழிவுடையது தான். எதுவுமே வந்து நிலையானது அப்படின்னு எதுவுமே கிடையாது. நிலையானது அப்படின்னா நிலையானது அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நாம் கடவுள் மீது வைக்கின்ற அன்பு மட்டுமே நிலையானது, பக்தி மட்டுமே நிலையானது. அந்த ஒரு அன்பும் பக்தியும் தான் நம்ம வந்து கடவுளிடத்துல கொண்டு போய் சேர்க்கும். இந்த சம்சார கடலில் இருந்து நம்மை கடக்க உதவி செய்யும் அப்படின்றத ரொம்ப அழகாக பாபா நமக்கு இன்னைக்கு வந்து சத்திய வாக்கா கொடுத்துருக்காரு. அடுத்து யாருக்கு என்ன அற்புதம் நடந்தது, அதுவும் வரலட்சுமி பூஜை என்று பாபா எப்படி வந்து கலசத்துல காட்சி கொடுத்தாரு அப்படின்னு பார்ப்போமா? வரலட்சுமி பூஜைனா எல்லாரும் ரொம்ப அழகாக வந்து அவங்கவுங்க இல்லத்தில் வந்து செய்தீங்க. அதோட வந்து கலசம் வைத்து செய்யறது தான் வந்து முறையானதும் கூட. அப்படி ஒரு அம்மா, அதாவது மலர்வழி அவங்க பேர், அவங்களுடைய வீட்டில் வந்து வரலட்சுமி பூஜை வந்து செய்துட்டு இருக்காங்க. கலசம் வைத்து பூஜை செய்கிறாங்க. அவங்க நம்ம சேனலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் பாபான்றவரை அவங்களுக்கு அறிமுகம் ஆகுறாங்க. பாபாவை பற்றி நான் சொல்ல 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 அவங்களுக்கு அறியாமல் இவரை நம்ம வணங்கணுன்ற எண்ணமும் அவங்களுக்குள்ள வந்திருக்கு. இப்போ சில நாட்களாக அவங்க வந்து பாபாவை வணங்கிட்டும் வராங்க. அன்று பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜைக்காக கலசம் நிறுத்தி குங்கும அர்ச்சனை வந்து அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. செய்துக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு முறை தான் போட்டிருப்பாங்களாம். நான்காவது முறையாக வந்து குங்குமம் வந்து கலசத்துக்கு மேலே போடலான்னு வரும்போது பார்த்தீங்கன்னா பாபாவுடைய முகம் அந்த ஏற்கனவே போட்ட குங்குமத்தில் அந்த முகம் வந்து அப்படியே தத்ரூபமாக தெரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு செகண்ட்ல இந்த குங்குமம் அவங்க போட்டிருந்தாலே அந்த முகமானது மறைஞ்சிட்டு இருக்கும், நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் அந்த ஒரு செகண்ட் நான் உனக்கு காட்சி கொடுத்துருக்கேன் அப்படின்றத பாபா எவ்வளோ அழகாக உணர்த்தி அவங்கள அதை பார்க்க சொல்லியிருக்காரு. அதை பார்த்ததும் இவங்களுக்கு வந்து கையெல்லாம் வடவடன்னு ஆயிட்டு இருக்கு. அப்படியே தத்ரூபம் முக அம்சம் நல்லா தெரியுது. அதுவும் இவங்களுக்கு பாபாவாக தான் தெரியுது. மகாலட்சுமி பூஜை செய்கிறோம், ஆனால் பாபா வந்து நமக்கு காட்சி கொடுத்துருக்காரு, நமக்கு மட்டும்தான் தெரியுதா இல்லை மற்றவங்களுக்கும் இது தெரியுதா அப்படின்றதுக்காக அவங்க வந்து ஒரு ஃபோட்டோவும் எடுத்தாங்க. எடுத்து பூஜை முடிஞ்ச கையோட வந்து எனக்கு உடனே ஷேர் பண்ணாங்க. அப்போதான் பூஜையை முடிச்சுட்டு எந்திரிக்கிறேன். அப்போ வந்து அம்மா எனக்கு ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் வந்து கலச பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பாபாவுடைய உருவம் வந்து எனக்கு தெரிஞ்சுதுமா, எனக்கு மட்டும்தான் தெரியுதா இல்லை உங்களுக்கும் தெரியுதா, எனக்கு பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. நான் பார்த்தேன், எனக்கும் அப்படிதான் பாபாவோட முகம் தத்ரூபமாக தெரிஞ்சுது. நான் எப்பவுமே ஒன்று சொல்லுவேன், மகாலட்சுமி சொரூபமாக என் சாய் வந்து இருக்காரு அப்படின்னு. அதை நிரூபிக்கின்ற விதமாக தான் மலர்விழி சிஸ்டர் வீட்டில் வரலட்சுமி பூஜை என்று கலசத்தில் பாபா வந்து காட்சி கொடுத்துருக்காரு. நான் உங்களுக்கு அந்த பிக்சர் ஆட் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள், பாபாவின் தரிசனத்தை பெற்றுக்கோங்க.
எவ்வளோ அழகாக தத்ரூபமாக அவர் வந்தேன் நான் வந்து உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தேன்றதை ஒரு ஒரு தடவையுமே எல்லாருக்குமே நிரூபணம் பண்ணுவார். நம்ம பாபான்ற பேரை நம்ம சொன்னாலே போதும், அவருடைய அருளாசி வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ரொம்ப நாட்கள் பாபாவை வணங்கினாலும் சரி, இப்போ கொஞ்சம் ஒரு சில நாட்களாக வந்து பாபாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், அவர் வந்து என் வீடு தேடி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்கள் வணங்க ஆரம்பித்தாலும் அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு.
மலர்விழி அம்மா வீட்டு வரலட்சுமி பூஜையில் பாபா அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே காட்சி கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி மலர்விழி அம்மா.
ஒரு அற்புதமான மெய்சிலிருக்கும் பதிவு என்னன்னா, நம்ம பாபாவுக்கு பிரசாதம் வைக்கிறோம். ஆனா பாபா வந்து சாப்பிட்டாரா இல்லையா, இருந்தாலும் எப்படியும் சாப்பிட்டுருப்பாருன்ற எண்ணம் மட்டும் நமக்கு உண்டு. நீ வைக்கின்ற பிரசாதத்தை நான் சாப்பிட்டேன் இங்க பாரு அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி அற்புதமான ஒரு லீலையே பண்ணியிருக்காரு. இந்த அற்புதம் வந்து எங்க நடந்திருக்கு அப்படின்னா வசுமதி அம்மாவோட இல்லத்துல தான் நடந்திருக்கு. வசுமதி அம்மாவை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அவங்க வந்து பாபாவுக்கு நித்தம் நித்தம் அபிஷேகம் செய்யறவங்க. ரொம்ப அழகா வந்து குட்டியா பாபாவுடைய சிலை வாங்கி எப்பவும் அபிஷேகம் செய்து ரொம்ப அழகா ஆராதனைகள் அருமையா பாட்டு பாடக்கூடியவங்க, நிறைய மந்திரங்களை சூப்பரா சொல்லுவாங்க. அவங்களுடைய இல்லத்துல பாத்தீங்கன்னா பாபாவுக்கு அபிஷேகம் செய்திருக்காங்க. எப்பவுமே ஏதாவது அம்மா வந்து பழம் ஸ்வீட்டு எதுவாக இருந்தாலும் ஏதாவது வந்து அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அன்னைக்கு வீட்டில் எதுவுமே இல்லைன்றதுனால சத்து மாவு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சத்து மாவு இருக்குல்ல, நம்ம வீட்டில் சாப்பிடுவோம்ல, அந்த சத்து மாவை பால் விட்டு பிசைஞ்சு சக்கரை போட்டு பிசைஞ்சு செஞ்சு அம்மா வந்து மோதகம் பிடிப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி பிடிச்சு பாபாவுக்கு எதிர்க்க வந்து வச்சுட்டு இவங்க வந்து அபிஷேகம் செய்திருக்காங்க. எப்பவுமே அம்மா வந்து பூஜை பண்ணும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு வந்து அனுப்புவாங்க. இன்னைக்கு நான் பூஜையை ரொம்ப நிறைவாக முடிச்சிட்டம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் ஸ்டார்டிங் ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. எனக்கு ஷேர் பண்ணும்போது தான் கவனிக்கிறாங்க, மோதகம் போல பிடிச்சு வச்சிருந்தாங்கல்ல, அது அப்படியே ரெண்டா உடஞ்சிருக்கு. ஒன்று முழுசா இருக்குங்க, ஒன்று மட்டும் தனியாக அப்படியே அழகாக உடஞ்சிருக்கு. நல்லா டைட்டாக வந்து மோதகம் போல பிடிச்சுனே இது எப்படி உடஞ்சிருக்கும் மட்டும் இல்லை, பாபா வந்து நேராக நம்மளை பார்த்த மாதிரி வச்சுதான் அவங்க அபிஷேகம் செய்திருக்காங்க. ஆனால் நான் ரெண்டாவது ஃபோட்டோவை அனுப்பும் போது கவனிக்கிறேன், அந்த ஃபோட்டோவில் அழகாக அவர் வந்து மோதகத்து பக்கமாக வந்து திரும்பி இருக்கிறாரு. அந்த சத்து உருண்டை பக்கமாக அந்த பக்கமாக திரும்பி நான் தான் உனக்கு சாப்பிட்டேன் அப்படின்றத மாதிரி அழகாக அந்த மோதகத்துக்கு நேராக வந்து திரும்பி இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அம்மாவுக்கு வந்து பேச்சு மூச்சு இல்லை, ரொம்ப வளவளத்து போய் என்கிட்ட மாரிமா இது எனக்கு வந்து ரொம்ப அதிசயமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, நான் என்னென்னமோ பலகாரங்கள்லாம் நான் வச்சிருக்கிறேன், அன்னைக்கெல்லாம் வந்து என் சாய் சாப்பிட்டாரா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை அப்படின்னு சொல்லி நான் சத்து மாவு உண்டதாம்மா அன்னைக்கு வச்சேன். அவ்வளோ அழகாக வந்து என் பாபா அதை சாப்பிட்டேன் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி மாதிரி எனக்கு வந்து காமிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு வந்து என்னது சொல்ல வார்த்தைகளே இல்லைம்மா, என் சாய் வந்து என் வீட்டில் சாப்பிட்டுட்டாருமா அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அவங்க. எப்போவுமே ஒரு விஷயம் அதுதாங்க, நம்ம தலைவாழையில போட்டு நிறைய சாப்பாடு அது இதுன்னு சாமியாக இருந்தாலும் சரி, அது மற்றவங்களுக்காக இருந்தாலும் சரி, நம்ம எப்படி அதை பரிமாறுறோம், அதை எப்படி நம்ம அன்பா கொடுக்குறோம் அப்படின்றத பொறுத்து தான் அவங்களோட திருப்தி. அதே போலதான் பாபாவுக்கு நீங்க என்ன கொடுத்தாலும் சரி, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நீங்க பாபாவுக்கு வச்சாலும் சரி, நம்ம அன்போட பாபா சாப்பிடுங்க பாபா அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா அவ்வளோ அழகாக அதை வந்து எடுத்துப்பாரு. அப்படி ஒரு நிகழ்ச்சி தான் வந்து வசுமதி அம்மா வீட்டில் நடந்திருக்கு. பாபா இந்த மாதிரி சின்ன சின்ன அற்புதங்கள்லாம் வந்து நிகழ்த்தும் போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு. இதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுல எனக்குமே ரொம்ப மகிழ்ச்சிங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், சென்ற வார வியாழக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் சாய் செயல் குடும்பத்துல நடராஜர் வந்து சேர்ந்தாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப சந்தோஷம். அவர் ஒரு அற்புதமான ஒரு லீலை பண்ணாருங்க. என்னன்னா, அன்னைக்கு தான் நான் வந்து முத முதல்ல பிரதிஷ்டை செய்யற விதமா அபிஷேகம் செய்தேன். வியாழக்கிழமை அன்று காலையில பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அப்போ வந்து நான் அவர்கிட்ட கேட்குறேன், நான் வந்து செய்த பூஜையை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும், அதுவும் நடராஜர் ரூபத்தில் வந்து தான் எனக்கு காட்சி கொடுக்கணும், ஏதாவது எழுத்தின் வடிவில் எப்படியாவது நீங்கள் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி காலையில் பூஜை பண்ணும்போது நான் அவர்கிட்ட கேட்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா, எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஃபோனில் அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கல. அதோட நான் மறந்துட்டேன் அதோட மறந்துட்டேன். அன்னைக்கு ஒரு நாள் முழுக்கவே எனக்கு போயிடுச்சு. நைட்டு படுக்கலாம் அப்படின்னு போகும்போது நைட் இங்கே வந்து பாபாவுக்கு நடராஜருக்குலாம் ஒரு வந்து ஒரு குட் நைட் சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து படுக்கலான்னு போயிட்டேன். போனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஃபோனை எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். சரி, நிறைய கேலரி வந்து ரொம்பி போயிருக்கு, கொஞ்சம் டெலீட் பண்ணிவிட்டு வந்து நம்ம படுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக போனதுமே டெலீட்டாக பண்ணிகிட்டு இருக்கேன். இதை அதை இதுன்னு எல்லா வீடியோஸ் இமேஜஸ்லாம் டெலீட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா புதுசாக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது என்ன, இது யார் அனுப்பிச்சா என்னன்னு எனக்கு தெரியல. இன்னமும் இது வரைக்கும் எனக்கு யார் அனுப்பிச்சானே தெரியல. எந்த வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து எனக்கு வந்ததுன்னு எனக்கு இன்னமும் தெரியல. நான் வந்து பா பார்த்துட்டே இருக்கேன், புதுசாக இருக்குது இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னன்னு தெரியாமல் நம்ம டெலீட் பண்ணக்கூடாதுன்னு ஓட விட்டுறேன். வீடியோ வந்து ஓடிட்டே இருக்குது. என்னவோ ஒன்று ரெடி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா நடராஜரோட சிலையை தான் செய்துக்கிட்டு இருக்காங்க, அதுவும் ஒரு அரிசியில். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உங்களுக்கு அந்த வீடியோவை நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அப்படியே ஒரு நிமிஷம் எனக்கு அப்படியே என்ன சொல்கிறது, வட வடத்து போயிட்டேன் நான். நம்ம காலையில் கேட்டோம், உங்கள் ரூபத்தில் எனக்கு ஏதாவது வந்து காட்சி கொடுங்க அப்படின்னு. நைட்டு பத்து மணிக்கு நான் அப்போ தான் ஃபோனை எடுக்கிறேன். அந்த நேரத்தில் எனக்கு வந்து அதை ஒரு செகண்டில் நான் டெலீட் பண்ணிட்டேன்னா கூட முடிஞ்சு போயிருக்கும். ஏதோ ஒரு உணர்வு அதை பார்க்க வச்சு அப்போது அந்த அரிசி ரூபத்தில் வந்து எனக்கு நடராஜர் காட்சி கொடுத்துருக்காருன்னும் போது அவரோட அவருடைய அன்புக்கு அளவே இல்லை அப்படின்றத வந்து எனக்கு வந்து ஆணித்தரமாக உணர முடிஞ்சுது. அப்படி ஒரு சந்தோஷமா இருந்தது எனக்கு. நம்ம ஒரு சிலருக்கு நடராஜர் சிலையை வீட்டில் வைத்திருக்க கூடாது, அது வந்து வீட்டுக்கு கெடுதல் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. சரி, எந்த தெய்வமே வந்து நம்ம எந்த அளவுக்கு வச்சு பார்த்துக்கிறோம் அப்படின்றது கண்டிப்பாக ஒன்று இருக்குது. அதற்கான பூஜை முறைகளும் கண்டிப்பாக நம்ம செய்யணும். அதற்காக தான் பெரியவங்க வந்து பொதுவாக அந்த ஒரு வார்த்தையை சொல்லி வைப்பாங்களே தவிர, அதோட இன்னொன்று சொல்லுவாங்க என்னன்னா, நடராஜரை தனியாக வைக்காம அம்பாலோட சிவகாமி அம்மாவோட வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா.
அதுக்கான வேலையும் நடந்துட்டு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அடுத்த வாரம் வந்து சிவகாமி அம்மா வந்து அங்கே அமர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். தாராளமாக சிவகாமி அம்மாவோட நடராஜர் சிலையை வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். ரொம்ப பெரிய சிலை இல்லைனாலும் சின்னதாக வாங்கி வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, என்ன சொல்கிறது, அவ்வளோ அழகாக நம்ம பேச அதுக்கான பதில் வந்து அவர் கொடுக்கறத நம்ம பார்க்கலாம். சிவனின் ரூபமாக இருக்கக்கூடிய நடராஜரோட அன்பும் ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.